அம்மா வெளியே வந்துட்டீங்களாம்மா? சிலர் எப்படின்னா பேய் போறதுக்கும் நோய் போறதுக்கும் பெந்தகோஸ்க்கு வருவாங்க. ஆனா கல்யாணத்துக்கும் சாவுக்கும் அங்க போயிருவாங்க. மரியாதையா மனம் திரும்பிக்க. ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு ரட்சிப்பு இல்லாத, பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் மூழ்கி ஞானசானம் இல்லாத, அந்நிய பாஷை நடத்துற அபிஷேகம் இல்லாத, உள்ளும் புறமுமான பரிசுத்தம் இல்லாத தோத்திரம் இன்னொரு சபையில இருந்தா நீ மாய்மாலக்காரன், நீ ஏமாற்றுக்காரன், தோத்திரம் நீ உலகத்தோட்டு வேறுபடாதவன். உன் பிள்ளை கல்யாணத்துக்கும் இன்னும் சத்தியம் இல்லாத இடத்துல உன் பேர் இருந்து அங்க சங்க பணம் கட்டுனா நீ மாய்மாலக்காரன். உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே உனக்கு ஐயோ. இவங்க அந்நிய பாஷை பேசுவாங்க, இவங்க அல்லேலூயா சொல்லுவாங்க, குளோரி சொல்லுவாங்க. ஒருவேளை இவன் பிள்ளைக்கு அங்க போய் தாலி கட்டணுமா, அதுக்கு உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாது. முதல்ல ஜாக்கிரதையாயிரு, மாய்மாலம் பண்ணாத. எந்த மட்டும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். ஒன்று கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை சேவியுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை சேவியுங்கள். ஏன் வேறுபட்டு வாழ முடியவில்லை உங்களுக்கு?